திருப்பூர் சிஐடியு தொழிற்சங்க பதினாலாவது மாவட்ட மாநாடு ஜோதி இடுவாய் தோழர் ரத்தினசாமி நினைவரங்கத்தில் இருந்து பயணம் செய்த வழியில் இடும்பாவனம் தெற்கு ஒன்றிய கிளை சார்பாக கொடியேற்றும் நிகழ்வு தோழர்களுடன் நடைபெற்றது. நீதி உரிமை செய்திகளுக்காக களத்திலிருந்து மாவட்ட சிறப்பு செய்தியாளர் சரவணன் சின்னசாமி.
திருப்பூர் மாவட்ட மாநாடு சிஐடியு மாநாடு பதினாலாவது மாநாடு வெல்லட்டும் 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 வெல்லட்டும். தியாகிகளே வீரர்களே, உங்களை நாங்கள் மறக்கவில்லை. உங்கள் வழியை நாங்கள் வந்து உயர்த்தி பிடிப்போம் செங்கொடியை. வானில் செங்கொடி உயரட்டும், ஏகாதிபத்தியம் தகரட்டும். வானில் செங்கொடி உயரட்டும், ஏகாதிபத்தியம் தகரட்டும். இன்குலாப் சிந்தாபாத், இன்குலாப் சிந்தாபாத், சிஐடியு சிந்தாபாத், சிஐடியு சிந்தாபாத். வீராணம்பாளையம் பழனிசாமி, வீராணம்பாளையம் பழனிசாமி, இடுவாய் கருப்பணசாமியினுடைய புகழ் ஓங்கட்டும் ஓங்கட்டும். வீராணம்பாளையம் பழனிசாமி, இடுவாய் ரத்தனசாமி, தியாகம் செய்த தோழர்களே, தியாகிகளே, தியாகிகளே, உங்களை நாங்கள் மறக்கவில்லை. உங்கள் வழியை நாங்கள் வந்து உங்கள் வழியை நாங்கள் வந்து உயர்த்தி பிடிப்போம் செங்கொடியை. சிஐடியு மாநாடு, மாவட்ட மாநாடு, வெல்லட்டும் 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 வெல்லட்டும். மாநாடு கண்டு முன் செல்வோம், மாநாடு கண்டு முன் செல்வோம். மக்களுக்காக போராடுவோம், மக்களுக்காக போராடுவோம். இன்குலாப் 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 சிந்தாபாத், இன்குலாப் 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 சிந்தாபாத்.